வணக்கம். நம்மள நிறைய பேரோட வாழ்க்கையில நம்மளோட சொந்தக்காரவங்க, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ்ன்னு நம்ம யார்கிட்ட பேசினாலும் சரிங்க, நம்ம மனசுல நாம ஒண்ணு வச்சுக்கிட்டு அவங்க கிட்ட பேசுவோம். ஆனா அதை புரிஞ்சுக்கிறத அவங்க வேற விதமா புரிஞ்சுக்குவாங்க. என்னவே நீ நக்கல் அடிக்கிறியா, கிண்டல் அடிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி நம்மள பேசிடுவாங்க. சோ நாம ஒரு விஷயத்த சொல்ல போய் அதை அவங்க வேற விதமா புரிஞ்சுக்கிட்டு அந்த உறவே முறிஞ்சு போற அளவுக்கு கடைசியில கொண்டு வந்து விட்டுரும். இது எல்லாத்துக்குமே காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம பேசக்கூடிய அந்த பக்குவம் இல்லாத பேச்சு தாங்க. சோ ஒருத்தவங்க கிட்ட நம்மளுடைய உறவு கடைசி வரைக்கும் நிலைக்கணும் அப்படின்னா, நம்மளோட இமேஜ் வந்து நல்லா உயரணும், மத்தவங்க முன்னாடி நாமளும் மதிப்பு மரியாதையா இருக்கணும் அப்படின்னா நாம பேசக்கூடிய வார்த்தைய தெளிவா பேசணும், கவனமா பேசணும் அப்படிங்கறத மறந்துடாதீங்க. சோ யார்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோங்க. முதல்ல நாம எந்த விஷயத்த பேசுறதா இருந்தாலும் யோசிச்சு பேசணுங்க. நீங்க யார்கிட்ட பேச போனாலும் சரிங்க, முன்னால என்ன பண்றீங்கன்னா யோசிச்சுட்டு போயிடுங்க. என்ன பேசணும் அப்படிங்கறத முதல்லயே ஒரு தடவை பேசி பார்த்துட்டு போறது கூட தப்பே கிடையாதுங்க. அங்க போய் நின்னுட்டு அவங்க முன்னாடி வள வள வளன்னு தேவையில்லாத விஷயங்களை பேசுறத குறைச்சுக்கோங்க. அதே மாதிரி நான் இப்பதான் ஒரு 2 பவுனு செயின் எடுத்தேன், இப்பதான் புதுசா ஒரு கார் வாங்கியிருக்கேன் அப்படின்னு நம்மளை நாமளே பெருமைப்படுத்தி நம்மளை நாமளே வந்து உயர்த்தி வந்து பேசவே கூடாது என்னைக்குமே. சோ அந்த விஷயத்த வந்து நீங்க மாத்திக்கோங்க. இது வந்து மத்தவங்க முன்னாடி நம்மளுடைய பிம்பத்தை ரொம்ப மோசமா காட்டக்கூடிய ஒரு செயல். சோ அதனால இந்த விஷயத்தை நீங்க அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க. அடுத்ததா தெளிவான பேச்சு. யார்கிட்ட பேசினாலும், அதாவது ஒரு சிலர்லாம் இருப்பாங்க, நம்ம போன விஷயம் வேற ஒரு காரணத்துக்கா இருக்கும், ஆனா அங்க பேசக்கூடிய வார்த்தைகள் வேற ஒரு காரணத்துக்கா இருக்கும், டாபிக் வேற, உள்ள பேசக்கூடிய கண்டென்ட் வேறங்கிற மாதிரி தான் இருக்கும். சோ அதே மாதிரி மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போட்டு பேசுவாங்க. சுத்தி வளைச்சு பேசுறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடும். தெளிவான பேச்சே இல்லாத இருக்கக்கூடிய ஒரு சூழல். இது எல்லாத்தையும் நீங்க அவாய்ட் பண்ணிக்கிறது தான் நல்லது. பேசும்போது தெளிவா நீங்க யோசிச்சு உங்களோட மனசுல என்ன இருக்கோ அதை நீங்க தெளிவா பேசுனீங்க அப்படின்னாவே தேவையில்லாத மழுங்கடிக்கக்கூடிய அந்த சிந்தனைகள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அது தானாவே விலகி போயிடும். உங்க மேல ஒரு நல்ல மதிப்பும் மரியாதையும் உருவாக்கும். அதே மாதிரி புறம் பேசுறது இருக்கு பாத்தீங்களா, நல்ல ஒரு லெஜண்ட், நல்ல ஒரு மெச்சூர்டான பர்சன் என்னைக்குமே அடுத்தவங்களை பத்தி புறம் பேச மாட்டாங்க. எந்த விஷயத்த பேசுறதா இருந்தாலும் நேருக்கு நேரா ஓப்பனா நம்ம கிட்டே பேசிட்டு போயிடுவாங்க. அவங்க நம்மளை பத்தி போய் பின்னாடி பேச மாட்டாங்க. சோ என்னைக்குமே ஒரு விஷயத்த ஞாபகத்துல வச்சுக்கோங்க, அடுத்தவங்களை பத்தி தேவையில்லாத வதந்திகளை நீங்க வந்து அவங்க முன்னாடி வேற ஒண்ணு பேசுறது, அவங்க பின்னாடி வேற ஒண்ணு பேசி அதை எல்லார்கிட்டயும் ஷேர் பண்றது, இந்த மாதிரி வச்சுக்கிட்டீங்கன்னா நாளைக்கு அந்த விஷயங்கள் அவங்களுக்கு தெரிய வந்துச்சுன்னா நம்ம மேல அவங்க வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை சுக்கு நூறா உடைஞ்சு போயிடும். சோ யாரை பத்தியும் தேவையில்லாமல் புறம் பேசுற விஷயத்த தயவு செஞ்சு மாத்திக்கோங்க. இந்த விஷயங்கள் இருந்துச்சுன்னா நம்மளுடைய வாழ்க்கையில நம்மள முன்னேறவே விடாதுங்க. அதே மாதிரி அமைதியா பேசுங்க. எங்கேயா இருந்தாலும் லபோ திபோன்னு கத்திக்கிட்டே இருக்காதீங்க.
ஒரு இடத்துல நாம ரொம்ப சத்தமா பேசக்கூடிய சூழல் கூட வரலாம், ஒரு சண்டை வரலாம், பிரச்சனை வரலாம். அந்த இடத்துல நீங்க அப்படியே ரொம்ப இமோஷனல் ஆகி கத்தி பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய வளர்ப்பு சரியில்லைன்னு பட்டுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. சோ எந்த இடத்துலயுமே நிதானமா நிறுத்தி தெளிவா பொறுமையா பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா இடத்துலயுமே உங்களுக்கு தான் வெற்றி. சோ உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அந்த இடத்துல உயர்ந்து போகும். சோ பேசக்கூடிய வார்த்தையில கவனம் இருந்தாவே நம்மளுடைய வாழ்க்கையில கண்டிப்பா நமக்கு மதிப்பும் மரியாதையும் தன்னால தேடி வரும். சோ யார்கிட்ட பேசுறதா இருந்தாலும் பக்குவமா பார்த்து பேசுங்க. உங்களுடைய மதிப்பும் உங்களோட இமேஜும் உயர்வதை யாராலையும் தடுக்க முடியாதுங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.